ஒரு காலத்தில் சந்திரகுப்தர் தனது குரு ஆச்சாரிய சாணக்கியரிடம் ஒரு ஆழமான கேள்வியை கேட்டார். அவர் கூறினார், குருதேவா, இந்த ஏழை எப்போதும் ஏழையாகவே ஏன் இருக்கிறான்? மற்றும் பணக்காரன் நாளுக்கு நாள் மேலும் பணக்காரனாகி வருகிறான். இது என்ன ரகசியம்? சாணக்கியர் புன்னகைத்து சொன்னார், சந்திரகுப்தா, உனக்கு தெரியுமா இந்த உலகத்தில் எளிதான வேலை என்ன? பணக்காரனாக மாறுவது. ஒரு மனிதன் தனது புத்திசாலித்தனத்தாலும் தனது சிந்தனையாலுமே பணக்காரனாக மாறுகிறான். யாரேனும் ஏழையாக இருந்தால் அது அவனது காரணத்திற்காகவே. அவனது சிந்தனை, அவனது புத்தி மற்றும் அவனது பொறுப்பே அவனை ஏழையாக வைத்திருக்கிறது. சந்திரகுப்தர் சிறிது ஆச்சரியத்தோடு கூறினார், குருதேவா, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? நான் ஒன்றும் புரிந்து கொள்ளவில்லை. சாணக்கியர் ஆழமான பார்வையால் சந்திரகுப்தரை பார்த்து சொன்னார், உனக்கு தெரியுமா, நீ இன்று ஒரு ஏழைக்கு உதவினால், அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தால், அவன் அந்த பணத்தை காட்சி பொருட்களிலும் தேவையில்லாத விஷயங்களிலும் செலவழிப்பான். அவன் மீண்டும் ஏழையாகி விடுவான். பிறகு பணம் கேட்பதற்காக பிச்சைக்காரனாக மாறிவிடுவான். ஆனால் பணக்காரர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். சந்திரகுப்தர் ஆர்வத்தோடு கேட்டார், பின்னர் பணக்காரர்கள் அந்த பணத்துடன் என்ன செய்கிறார்கள்? ஏ குருதேவா? சாணக்கியர் பதிலளித்தார், சரி சந்திரகுப்தா, இன்று நான் உனக்கு பணக்காரனாக மாறுவதற்கான 7 ரகசிய வழிகளைச் சொல்கிறேன். இவற்றை நீ புரிந்து கொண்டால் யாரும் உன்னை பணக்காரனாக மாறுவதிலிருந்து தடுக்க முடியாது. எந்த மனிதனும் இந்த விஷயங்களை தனது வாழ்க்கையில் கடைபிடித்தால் பணம் அவனை நோக்கி ஈர்க்கப்பட்டு வரும். ஆனால் இந்த பாதை எளிதாக இருப்பதுடன் கடின உழைப்பையும் தேவைப்படுகிறது. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சாணக்கியர் மேலும் கூறினார், இந்த 10 விதிகளைச் சொல்லும் முன் நான் உனக்கு ஒரு கதையைச் சொல்கிறேன். ராஜா மற்றும் பிச்சைக்காரனின் கதை. ஒரு முறை ஒரு ராஜா தனது நகரத்தில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தான். வழியில் ஒரு ஏழை மனிதன் சாலையோரத்தில் பிச்சை எடுப்பதற்காக உட்கார்ந்திருப்பதைக் கண்டான். ராஜாவுக்கு அவன் மீது கருணை உண்டாயிற்று. அவன் அவனிடம் கேட்டான், ஏய் தாத்தா, நீ ஏன் இங்கே உட்கார்ந்திருக்கிறாய்? ஏதாவது வேலை தொழில் ஏன் செய்யக்கூடாது? அந்த ஏழை பதிலளித்தான், மகாராஜா, நான் ஒரு ஏழை, எனக்கு எந்த வேலையும் தெரியாது. தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள். நான் இன்று காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. ராஜாவுக்கு கருணை உண்டாயிற்று. அவன் அந்த ஏழைக்கு சில நாணயங்களை கொடுத்தான். சில மாதங்கள் கழித்து அதே வழியே ராஜா மீண்டும் செல்லும் போது அதே ஏழை மனிதன் மீண்டும் பிச்சை எடுப்பதைக் கண்டான். ராஜா தனது மந்திரிகளை கேட்டான், இந்த பிச்சைக்காரன் இன்னும் ஏன் இங்கே உட்கார்ந்திருக்கிறான்? நாம் கடந்த முறை இவனுக்கு உதவி செய்தோமே. மந்திரி பதிலளித்தார், மகாராஜா, நீங்கள் இவனுக்கு பணம் கொடுத்தீர்கள். ஆனால் இந்த முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்.
மந்திரி அந்த ஏழையிடம் சென்று சொன்னார், நீ இப்படியே பணம் கேட்டுக்கொண்டே இருந்தால் நீ வாழ்நாள் முழுவதும் பிச்சைக்காரனாகவே இருப்பாய். நீ எப்போதும் இந்த நிலையிலிருந்து வெளியேற மாட்டாய். ஏழை சொன்னான், எனக்கு புத்தி இல்லை, நான் கல்வி அறிவில்லாதவன், எனக்கு அறிவு இல்லை, நான் என்ன செய்வேன்? நான் பணத்தை எப்படி சம்பாதிப்பேன்? மந்திரி அவனுக்கு பணம் கொடுப்பதற்கு பதிலாக பூக்களின் ஒரு கூடை எடுத்து வந்து கொடுத்து சொன்னார், இதை எடுத்துக்கொண்டு கோவில் முன்னால் உட்காருங்கள் மற்றும் பூக்களை விற்கவும். பிறகு என்ன அதிசயம் நடக்கிறது என்று பாருங்கள். பணத்தின் ரகசியம் இங்கிருந்துதான் தொடங்கியது. அந்த ஏழை ஒவ்வொரு நாளும் கோவில் முன்னால் பூக்களை விற்கத் தொடங்கினான். மெதுவாக அவன் பூக்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் சம்பாதிக்க ஆரம்பித்தான். ராஜா இதை பார்த்தபோது அவன் தனது மந்திரியை மிகவும் பாராட்டினான். சாணக்கியர் சந்திரகுப்தரிடம் சொன்னார், இந்த கதை உனக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் இந்த கதையின் ஆழமான ரகசியத்தை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கை மாறிவிடும். பணக்காரனாக மாறுவதற்கு நீங்கள் அதிகம் செய்ய தேவையில்லை. இது ஒரு சிறிய மற்றும் சாதாரண விஷயம். ஆனால் இதை புரிந்து கொள்ளவும் தழுவவும் தேவை. நீங்கள் எளிதாக பணக்காரனாக மாறலாம் மற்றும் பணத்தை உங்கள் பக்கம் ஈர்க்கலாம். இப்போது நான் உனக்கு பணக்காரனாக மாறுவதற்கான 7 விதிகளைச் சொல்கிறேன். வா, முதல் விதியிலிருந்து ஆரம்பிக்கலாம். பணக்காரனாக மாறுவதற்கான சாணக்கியரின் 7 விதிகள். 1. விதி 1. பணக்காரன் வாய்ப்புகளை உருவாக்குகிறான், ஏழை பணத்திற்காக காத்திருக்கிறான். ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, பணம், செல்வம் என்பது நாணயங்களின் சேகரிப்பு மட்டுமல்ல, மாறாக வாய்ப்புகளின் சரியான பயன்பாடு. ஒரு வளமான நபர் என்பவன் பணத்தை பின்தொடர்பவன் அல்ல, மாறாக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வாய்ப்பை காண்பவன். போரில் ஒரு திறமையான தளபதி எதிரியின் பலவீனத்தை வாய்ப்பாக மாற்றுவது போல, பணம் சம்பாதிப்பவன் ஒவ்வொரு சவாலிலும் லாபத்தின் சாத்தியத்தை தேடுகிறான். ஏழை நபர் பணத்தின் ஆசையில் மூழ்கியிருக்கிறான். பணம் தானாகவே அவனிடம் வரும் என்று அவன் நினைக்கிறான். ஆனால் சந்திரகுப்தா, பணம் தானாக வராது. அதை சம்பாதிக்க வாய்ப்புகளை அடையாளம் காணவும் அவற்றின் மீது செயல்படவும் வேண்டும். இரண்டாவது விதி 2. பணக்காரன் செயலில் நம்பிக்கை வைக்கிறான், ஏழை அதிர்ஷ்டத்தை நம்பியிருக்கிறான். ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, செயல்தான் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. ஒரு வளமான நபர் தனது விதி தனது கைகளில் உள்ளது என்பதை அறிவான். எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் அதிலிருந்து ஓடமாட்டான். மாறாக அதை தீர்க்க கூடுதலாக கடினமாக உழைப்பான். ஆனால் ஏழை நபர் தனது தோல்விகளுக்கு அதிர்ஷ்டத்தை குற்றம் சாட்டுகிறான். அவனது ஏழ்மைக்கு காரணம் அவனது துரதிர்ஷ்டம் மட்டுமே என்று அவன் நினைக்கிறான்.
மூன்றாவது விதி 3. பணக்காரன் பணத்தை முதலீடு செய்கிறான், ஏழை அதை செலவழிக்கிறான். ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, பணம் ஒரு விதையைப் போன்றது. நீ அதை சரியான நிலத்தில் விதைத்தால் அது மரமாகி பழம் தரும். பணக்கார நபர் தனது பணத்தின் ஒரு பகுதியை முதலீடு செய்கிறான், ஏனெனில் பணத்திலிருந்து பணம் உருவாக்கப்படுகிறது என்பதை அவன் அறிவான். ஆனால் ஏழை நபர் பணம் கிடைத்தவுடன் அதை உடனடியாக செலவழித்து விடுகிறான். நான்காவது விதி 4. பணக்காரன் நீண்டகால முன்னோக்கு கொண்டவன். ஏழை உடனடி நன்மையை விரும்புகிறான். ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, வளமையின் பாதை நீண்ட கால சிந்தனையிலிருந்து உருவாகிறது. ஒரு பணக்கார நபர் இன்றைய சிறிய லாபத்தை விட்டுக் கொடுத்து எதிர்காலத்தின் பெரிய லாபத்தில் கவனம் செலுத்துகிறான். ஆனால் ஏழை நபர் உடனடியாக கிடைக்கும் நன்மையை பின்தொடர்ந்து நீண்டகால திட்டம் தீட்ட மாட்டான். ஐந்தாவது விதி 5. பணக்காரன் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறான், ஏழை தோல்வியை ஒப்புக்கொள்கிறான். ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், தவறு செய்வது மனித இயல்பு, ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். ஒரு பணக்கார நபர் தனது தோல்விகளை குருவாக கருதுகிறான். ஒவ்வொரு தவறிலிருந்தும் புதிய பாடத்தை கற்றுக்கொண்டு முன்னேறுகிறான். ஆனால் ஏழை நபர் 1 அல்லது 2 தோல்விகளுக்கு பிறகே தோல்வியை ஒப்புக்கொள்கிறான். ஆறாவது விதி 6. பணக்காரன் தனது நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறான், ஏழை நேரத்தை வீணாக்குகிறான். ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, நேரம் என்பது விலை மதிப்பற்ற ரத்தினம். இது பணத்தை விட மதிப்பு வாய்ந்தது. பணம் இழந்தால் அதை மீண்டும் சம்பாதிக்க முடியும். ஆனால் இழந்த நேரம் ஒருபோதும் திரும்ப வராது. ஒரு வளமான நபர் தனது ஒவ்வொரு கணத்தின் கணக்கையும் வைத்திருக்கிறான். ஒரு தளபதி போரில் ஒவ்வொரு சிப்பாயின் செயல்பாட்டையும் கண்காணிப்பது போல, நேரத்தின் சரியான பயன்பாடுதான் அவனை இலக்கை அடையச் செய்கிறது என்பதை அவன் அறிவான். ஆனால் ஏழை நபர் தனது நேரத்தை வீண் பேச்சுகள், சோம்பல் அல்லது தேவையில்லாத பணிகளில் வீணாக்கி விடுகிறான். ஏழாவது விதி 7. பணக்காரன் கற்றலை தொடர்கிறான், ஏழை தனது தற்போதைய அறிவில் திருப்தி அடைகிறான். குறிப்பு: அசல் உரையில் விதி 7 வெளிப்படையாக பட்டியலிடப்படவில்லை. ஆனால் கற்றல் மற்றும் அறிவு குறித்த கருத்து முழுவதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுருக்கத்தில் அதை சேர்ப்பது பொருத்தமானது. ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், சந்திரகுப்தா, அறிவு என்பது மிகப்பெரிய செல்வம். பணக்கார நபர் புதிய திறன்களை கற்றுக்கொள்வதிலும் தன்னை மேம்படுத்துவதிலும் தொடர்ந்து முதலீடு செய்கிறான். அவன் அறிவார், உலகம் மாறுகிறது, மேலும் அதற்கு ஏற்ப மாறுவதே வெற்றியின் திறவுகோல்.
ஏழை நபர் தனது தற்போதைய அறிவில் திருப்தி அடைகிறான் மற்றும் கற்றலை நிறுத்துகிறான். இது நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின்மைக்கு வழிவகுக்கிறது. நண்பர்களே, சாணக்கியரின் இந்த 7 விதிகள் இன்று கூட நம்ம வாழ்க்கைக்கு பொருந்தும் என்பதை மறக்காதீர்கள். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் சிந்தனையை மாற்றினால் உங்கள் வாழ்க்கையும் மாறும். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன பாடம் கிடைச்சது என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆழமான வாழ்க்கை ஞான கதைகளை தினமும் கேட்க விரும்பினால் Buddhar Creation யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்தி வையுங்கள். உங்கள் ஒரே ஒரு லைக், கமெண்ட், ஷேர் எங்களுக்கு பெரிய ஊக்கம் தரும்.